கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரும்பாலும் தேவனை ஆராதித்தல் என்பது கர்த்தருடைய நாளன்று அல்லது ஏதாவது ஒரு நாளில் சபையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடல் பாடி துதித்து தேவ செய்தி கேட்பது மட்டுமே என்று எண்ணுகின்றனர். ஆராதனை என்பது சர்வ மகிமை பொருந்திய தேவனை நாம் எல்லா இடங்களிலும் கனப்படுத்துவதையும் குறிக்கும். ஆம், ஆராதனையானது சபைக்குள்ளும் சபைக்கு வெளியேயும் தொடர்ந்து நிகழ வேண்டும். ஏனென்றால் அநேக நேரங்களில் நம்மில் அநேகர் கட்டிடத்தாலான சபைக்கு வெளியே தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்வதில்லை. அது தேவனுடைய நாமத்தை கனவீனப்படுத்தும். அது மாத்திரமல்ல, நம்முடைய சரீரமே சபையாக இருக்கின்றது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் எங்கிருந்தாலும் நம்முடைய உடல், பொருள், ஆவி என அனைத்தும் தேவனுடைய நாம மகிமைப்படும் விதமாக செயல்பட வேண்டும். அதுவே நாம் தேவனுக்கு ஏறெடுக்கும் உண்மையான ஆராதனை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.